படம் ஏற்கனவே பிக்ஸ் பண்ண தேதி தானா இது, இல்லை ஜனநாயகன் படம் வரலங்கிறதுக்காக இது?
என்ன சொல்ல வரீங்க?
இது வந்து ஏற்கனவே டேட் பிக்ஸ் பண்ணது தானா பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும்?
அதான் இப்போதான் அந்த ஸ்டேஜில் சொல்லியிருந்தேன். நாங்கள் ஆக்சுவலி ஜனவரி 30ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக இருந்தது. அதான் ஜனநாயகன் படம் வராதது காரணம். அந்த காரணத்தினால நாங்கள் வந்து எங்களுக்கு தேட்டர்ஸ் கிடைச்சது. ஸோ ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இந்த நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சொன்னாங்க, இந்த நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டு படம் ஏற்கனவே அவங்க வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு படம் 10ஆம் தேதி, இன்னொரு படம் 14ஆம் தேதி. ஸோ 15ஆம் தேதிக்கு இன்னும் நிறைய தேட்டர்ஸ் இருக்கு. ஒரு 250 தேட்டரில் தான் ஸ்டார்ட், ஒரு 250லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து ஒரு 350 கிராஸ் ஆகுது மக்களோட நல்ல வரவேற்புனால. ஸோ மண்டேலேருந்து ஒரு 500 ஸ்க்ரீன் வரும்னு நினைக்கிறேன். ஸோ மக்கள் மத்தியில் ஒரு விஸ்வரூப ஒரு வெற்றியாக அமைஞ்சிருக்கு. நல்ல வரவேற்பு இருக்கு. ஸோ ஒரு ஃபேமிலி படங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு என்றைக்குமே தமிழ்நாட்டில் வந்திருக்கு. அதுதான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் பாணியில் என்றைக்குமே நாங்கள் அந்த ஸ்ட்ரென்த்தாக, ரொம்ப மெயின் ஸ்ட்ரென்த்தாக வச்சுருந்தோம். ஸோ காலங்காலமாக படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஈரால ஒவ்வொரு விதமாக எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறோம். ஸோ இந்த ஈரால வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு மாதிரி நல்லா என்டர்டெயின் பண்ணியிருக்கிறோம். அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. குழந்தைங்கெல்லாம் படத்துக்கு வந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சமீப காலமா நிறைய இந்த ரத்தம் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரியான படங்கள் தான் நிறைய கான்ட்ரவர்ஷியல், த்ரில்லர், ஹாரர் இந்த மாதிரி தான் நிறைய படங்கள் வந்தது. இந்த மாதிரி ஒரு 6 டிக்கெட் ஃபிலிம் குடும்பமா வந்து கொண்டாடுற படத்தை வந்து சாதாரணமா எங்க அப்பா, என்னோட மென்டர் என்னைக்குமே அவரை தான் சொல்லுவார், டேய் குடும்பமா வந்து ஒரு படத்தை வந்து பார்த்தா தான் அந்த படத்தோட பிகஸ்ட் சக்சஸ் நான் என்னைக்குமே நினைக்கிறேன். ஸோ அந்த சக்சஸ் இங்க இந்த படத்தின் மூலமா எங்களுக்கு தெரியுது.
சார், இந்த திரைப்படத்திற்கு சென்சார் பிரச்சனை, சென்சார் போர்டு பிரச்சனை வந்திருக்கு, அதை பத்தி
எந்த படத்துக்கு?
ஜனநாயகன், பராசக்தி ரெண்டுக்குமே சென்சார் போர்டுல.
எங்களுக்கும் ஆச்சுங்க அந்த பிரச்சனை. ஏன்னா இந்த படத்துல வந்து கொஞ்சம் அந்த சாங் லிரிக்ஸ்ல வந்து கொஞ்சம் லிரிக்ஸ் எல்லாம் மாத்த சொன்னாங்க, கொஞ்சம் அரசியலா இருக்குன்னு சொல்லி மாத்துனாங்க. ஸோ பராசக்திக்கும் சரி ஜனநாயகனுக்கும் சரி எல்லா தரப்புல வந்து ஒரு இந்த சென்சாருங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. இது நான் முத தடவை நான் வந்து இது ஃபேஸ் பண்ணல. ஜிப்சின்னு ஒரு படம் பண்ணும்போது கிட்டத்தட்ட 48 கட்டு அதுல கொடுத்துருந்தாங்க. விஷுவலா கூட வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாலாம் மாத்திருந்தாங்க. ஸோ அது அந்த அந்த ஒரு ரூல்ஸா ஒரு ஃபாலோ பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த ரூல்ஸை வந்து அவாய்ட் பண்ணி சில விஷயங்கள் பண்றோம். ஸோ ஏன்னா இது ஒரு entertainment business. ஸோ entertainment பிஸ்னஸ்ல நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கணும், குழந்தைங்கள்லாம் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதே ஒரு ஒரு மனப்பான்மையில தான் சென்சார் வந்து பண்றாங்க. So we abide to.
Sir, இந்த சென்சார் போர்டு இவ்வளவு நாள் பண்ணாம இப்போ வந்து இல்லை, அடுத்தடுத்து எல்லா இதுவும் பண்றாங்க, என்ன காரணம் இந்த டைம்ல சென்சார்?
ஜிப்சிக்கே பண்ணாங்க. ஜிப்சி வந்து 4-5 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ ரொம்ப ஜனநாயகம் போட்டாச்சு.
படம் அந்த மாதிரி படம்.
ஜனநாயகன்.
அரசியல்
அது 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 பேசக்கூடிய
படம்
அதனால அது இப்போ இந்த படத்துக்கு நீங்க போச்சு.
இந்த படம்
அது படம் வந்தாதான் தெரியும், ஜனநாயகன் படம் வந்தாதான் தெரியும்.
நீங்க வேற இப்ப சமீபத்துல நடந்ததை வச்சு கருத்தை வச்சு சொல்லியிருக்கீங்க.
இப்போ ஒரு டயலாக் ஒரு ஃபேமஸ் ஆயிருக்கு.
உங்களுக்கு லாஸ்ட் ஒரு டயலாக் வேற, அந்த டயலாக் இருக்கு.
அந்த டயலாக் எப்படி?
அந்த காட்சிகளுக்கு எதுவும் நெருக்கடி இருந்துச்சா சார்?
இது அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா எல்லாருக்கும் தெரியும் அது ஒரு entertainment business.
அது இதுவும் ஒத்து போகுது. ரெண்டு நீங்க சொன்ன டயலாக் அப்படிதான் பப்ளிக் பார்க்காங்க.
அது அந்த ஒரு அதுதானே இப்போ இன்னைக்கு ட்ரெண்டிங்கிற ஒரு விஷயம் வந்து அதுக்கேற்ற மாதிரி தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ அது டைரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அது. அவர் தான் இந்த நேரத்தில் இந்த மாதிரி டைலாக் ஒன்று போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். என்ன ஐயா கரெக்ட் தானே? ஸோ நானும் கொஞ்சம் வெகுளியாக அதை பேசிட்டேன். பட் அதுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸும் கிடைச்சது மக்கள் மத்தியில். அண்ட் மற்றபடி யாரையும் ஹர்ட் பண்ணுறதோ புண்படுத்துறதுக்கோ எதுவும் இல்லைங்க. இது ஒரு பியூர்லி entertainment தான்.
சார், ஜனநாயகம்
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கம்பேக் படம் உங்களுக்கு இதை எடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு படமும் கம்பேக் கொடுக்கணும் தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ அது வசூல் ரீதியாக இது வந்து ஒரு பெரிய ஒரு கம்பேக்காக வந்திருக்குன்னு சொல்லலாம். பட் ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறோம், பெரிய முயற்சிகள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். தெலுங்குலையும் படங்கள் பண்ணுறோம். ஸோ அங்கே அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஹிந்திலையும் படங்கள் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது வந்து இங்கே கொஞ்ச நாளாக வராததுனால அது வந்து கொஞ்சம் ஒரு வருஷம் வரலனாலே ஒரு கம்பேக்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கம்பேக்குங்கிறது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ப்ரெஷரான ஒரு வார்த்தையாக எனக்கு படுது. பட் சினிமா படம் பண்ணுறவங்களுக்கு என்றைக்குமே ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் டைம் எடுத்துப்பாங்க ஒரு படம் பண்ணுறதுக்கு. ஸோ எனக்கு நான் கொஞ்சம் பொறுமையாக படங்கள் பண்ணுறேன். ஸோ அதனால கொஞ்சம் பெரிய இடைவெளி வர்றதுனால அது ரொம்ப
ஜனநாயக வெற்றி படம்.
வெற்றி, எல்லா படமும் வெற்றி அடையணும் சார். நிச்சயமா நிச்சயமா Vijay சார் வந்து தளபதி பிரதர் வந்து ரொம்ப சினிமாக்கு வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, நிறைய வசூல் வெற்றிகளை கொடுத்துருக்காரு, நிறைய தேட்டர்கள் வந்து இன்னைக்கு வந்து கூட்டம் கூட்டமாக வந்து படம் பார்த்துருக்காரு. ஸோ பெரிய லெவலில் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஸோ நிச்சயமா இது வந்து இந்த படம் நல்லா பண்ணணும், நல்லா வரணும், நல்லா வசூல் ரீதியாக நல்லா பெருசாக பண்ணணும். ஏன்னா இது அவரோட கடைசி படம்ங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு அது பர்சனலாக கடைசி படமா இருக்கக்கூடாதுன்னு நான் ஃபீல் பண்றேன். பட் ஸோ நிச்சயமா அந்த படமா வரும்போது அதுக்கான ஒரு ஓப்பனிங், அதுக்கான ஒரு வசூல், அதுக்கான ஒரு இது சொல்லாமலே வந்துடும். படம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ மக்களோட அன்புனால இந்த படம் வந்து பெரிய வசூல் பண்ணும்.
ஓகே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.